இன்னைக்கு பாத்தீங்கன்னா புதுசா கட்சி ஆரம்பிச்ச ஒருத்தர், அவர் கோயம்புத்தூர்ல பொதுக்குழு என்னது பிஎல்ஏ டூ பூத் கமிட்டி கூட்டம் நடத்துறேன்ட்டு ஒரு கூட்டத்தை போட்டு அந்த கூட்டத்துல பொதுச் செயலாளர் மேடைக்கு வந்து சேரை கீழே போடுங்களா, சேரை கீழே போடுங்கடா போடுங்கடா, ஒரு வேலும் போடல, இப்படியே வச்சுட்டு இருக்கேன். பொதுச் செயலாளர் நெஞ்சாகி போனதுதான் மிச்சம். கட்சி தலைவர் மைக்கை வாங்கி அந்த சேர்களை தயவு செய்து கீழே போடும்படி கேட்டுக்கிறோம், ஒயர்லாம் இருக்குது, அதில் காலில் வச்சு விழுந்து இது ஆயிர போகுது, இது பிஎல்ஏ டூ கூட்டம் எப்படி நடக்குதுவா இருக்கா. கொள்கை பரப்பு செயலாளர்னு ஒருத்தர் வந்து, நான் சொல்வதை எல்லோரும் திருப்பி சொல்லுங்கள், டிவிகே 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 அப்படின்னா எல்லாரும் டிவிகே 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 டிவிகே. எனக்கு காதுல டிவிகே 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 அப்படின்னு தான் கேட்டுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க எல்லாம் டிவிக்கே தான் போறீங்களே ஒழிய எங்க திராவிட முன்னேற்ற இதுல அவரு the competition between D M K and T V K T V K அவ்வளவுதான். என்னையா அது ஓடி வந்து திடீர்னு முதலமைச்சர் நாற்காலியில உட்காரணும்னா ஒரு சைக்கிள் பழகிறது கூட எவ்வளவு கஷ்டப்பட்டு பழகணும். முதல்ல ஏறி உட்காந்து குரங்கு பெடல்னு ஒண்ணு போடணும், சைக்கிள் கவட்டையில விட்டு குரங்கு பெடல் போனா, அப்புறம் முக்கா பெடல் அந்த கம்பிக்கு மேலே ஏறி ஓட்டனா, பின்னால ஒருத்தன் புடிச்சுக்கிட்டே, டே புடிச்சுக்கடா புடிச்சுக்கடா விட்டுறாதடா புடிச்சுக்கடா, டே புடிச்சுக்கிறேன்டா ஓட்டுறா, டே புடிச்சுக்கடா விட்டுறாதடா, டே புடிச்சுக்கிறேன்டா ஓட்டுறா. அவன் நல்லா ஓட்டுறதை பார்த்துட்டு இதை விட்டுட்டான். சரி ஓட்டுறான்டா, அவன் ஓட்டிக்கிட்டே போயிட்டு இருந்தேன். ஆஹா சூப்பரா ஓட்டுறோம்டா அப்படின்ட்டு திடீர்னு பின்னால பார்க்கணும், அவனை காணாம். ஐயோ சாக்கடையில விழுந்து கிடந்தான். பின்னால புடிச்சுக்கிட்டு இருக்கிறது இல்லைன்னு தெரிஞ்சோன்னே சாக்கடையில விழுந்தான். ஒரு சைக்கிள் பழகிறதுக்கே முதல்ல பெடல்ல ஏறி நிக்கிறதுக்கு பிராக்டிஸ் பண்ணணும் ஒரு ஒரு வாரம். குரங்கு பெடல்ல இருபத்தஞ்சு நாள் பிராக்டிஸ் பண்ணணும். முக்கா பெடல்ல கிட்டத்தட்ட ரெண்டு மாசம் பிராக்டிஸ் பண்ணணும். சீட்ல உட்கார்ந்து ஓட்டி எத்தனை இடத்துல உளுந்து காயம்பட்டு முகரையில உடப்பட்டு சைக்கிள் செயின் அந்து பஞ்சர் ஆகி பல கஷ்டங்களை அனுபவிச்சுதான் ஒரு சைக்கிளே ஓட்ட முடியுமையா தம்பி. ஒரு கட்சியினுடைய தலைவரா ஒரு வருஷத்துல வந்தோன்னு நீங்க முதலமைச்சராகணும்னு கனவு கூட காணாதீர்கள். அந்த கட்சி கூட இன்னைக்கு ஐயா கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்த போறாராம். யாரு? மேப்படி எடப்பாடி பழனிசாமி. கேவலம் அல்ல. இங்க பாத்தீங்கன்னா இஸ்லாமியர் சகோதரர்கள் உட்கார்ந்துருக்காங்க.
இந்து சகோதரர்கள் விபூதி அடிச்சுட்டு குங்குமம் போட்டு உட்கார்ந்துருக்காங்க, சிலுவை போட்டு கிறிஸ்தவர்கள் உட்கார்ந்துருக்காங்க. இது எதை காட்டுதுன்னா, இந்தியாங்கிறது ஒரு மதச்சார்பற்ற நாடு. பாகிஸ்தான் வந்து இஸ்லாமிய நாடு, இலங்கை வந்து பௌத்த மத நாடு. ஒவ்வொரு நாட்டுக்கும் ரிலிஜியன், அபிஷியல் ரிலிஜியன் அப்படின்னு இருக்கு, அரசாங்க மதம். பாகிஸ்தானுக்கு அரசாங்க மதம் வந்து இஸ்லாம். ஆனால் அப்படி தனியாக முகமது அலி ஜின்னா அவர்கள் பாகிஸ்தானை இஸ்லாமியர்களுக்கென்று பிரிக்கும் பொழுது நமது இந்தியாவில் இருந்த இஸ்லாமியர்கள் சொன்னார்கள், எங்களுக்கென்று அந்த நாட்டுக்கு நாங்கள் போக மாட்டோம், எங்களுக்கு இந்தியா தான் நாடு, இந்த நாட்டில் தான் நாங்கள் இருப்போம் என்று சொல்லி இங்கே இருக்கக்கூடிய அந்த இஸ்லாமியர்களை பாதுகாப்பதற்காகத்தான் அண்ணல் அம்பேத்கர் சிறுபான்மையினர் பாதுகாப்பு சட்டம் என்பதை உருவாக்கினார். ஆனா அந்த சட்டத்தை மீறி இந்திய குடியுரிமை திருத்த சட்டத்தில் திருத்தத்தை கொண்டு வந்தது பாஜகவினுடைய ஆட்சி. அந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை ஆதரித்தவர் யார் தெரியுமா? மேற்படி எடப்பாடி பழனிசாமி. பாராளுமன்றத்தில் ஆதரித்து வழியே வந்துட்டு என்ன பதில் சொன்னார் தெரியுமா? இது கூட்டணி தர்மத்தை காப்பாற்றுவதற்காக நாங்கள் ஆதரித்தோம். வெட்கமா இல்ல? இப்ப பிஜேபி கூட சேர்ந்திருக்கீங்களே, நாளைக்கு கேட்பாங்க, மும்மொழி கொள்கையை பிஜேபி திணித்தால் என்ன செய்வீர்கள்? கூட்டணி தர்மத்தை காப்பாத்தணுங்கிறதுக்காக தேசிய கல்விக் கொள்கையை இங்க ஏற்று ஏற்றுக்குவான், மும்மொழி கொள்கையை ஏத்துக்கிடுவான், ஹிந்தியை திணிக்க அனுமதிப்பான், நீட் தேர்வு இன்னும் ரெண்டு எக்ஸாம் சேர்த்து வைங்கடான்னு சொல்லி அனுமதிப்போம் என்று அப்போதும் ஏட்டிக்கு பூட்டியாக பதில் சொல்லக்கூடிய கபட நாடகம் ஆடுகின்ற எடப்பாடி பழனிசாமிக்கு மத்தியில் நான்கு ஆண்டுகள் சாதனைகளை மட்டுமே படைத்த ஒரே தலைவர் நம் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள். சிறு குழந்தைகளிலிருந்து முதியோர் வரை, ஆதரவற்ற குழந்தைகளிலிருந்து திருநங்கைகள் வரை, சாதாரண ஏழை பெண்களில் இருந்து நடுத்தர பெண்கள் வரை எல்லோருக்குமான எல்லாமான திட்டங்களை வகுத்து கொடுத்த நம் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் ஆகஸ்ட் பதினைந்து அன்று தேசிய கொடியை சென்னை கோட்டையிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகஸ்ட் பதினைந்தில் ஏற்றப்போவது நம் தளபதி மு க ஸ்டாலின் தான். எடப்பாடி பழனிசாமி அவங்க எடப்பாடியில் இருக்க சிலுவம்பாளையத்துல வீட்டு முன்னால ஒரு கொடிமரத்தை ஊனி அவரு தேசிய கொடியை ஏற்றி அவரா முட்டாய் கொடுத்து சாப்பிட்டுக்கிற வேண்டியதுதான். இல்லாட்டி ஜெயில இருப்பாரு. கைதி நம்பர் ஆறு ஒன்னு ஒன்னு பழனிசாமி இப்பொழுது சிறைச்சாலையில் கொடியேற்றுவார்னு சேலம் ஜெயில வேணா எடப்பாடி கொடியேற்றுவார். ஆனால் சென்னை கோட்டையிலே கொடியேற்ற போவது ஏழாவது முறையாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியை இரண்டாவது முறையாக எங்கள் தளபதி மு க ஸ்டாலின் ஆட்சி உருவாக போவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அதனாலதான் எழுபத்தி ரெண்டுங்கிற பிறந்த நாள். ஏழுங்கிறது ஏழாவது முறையாக திமுகவின் ஆட்சி, இரண்டு என்பது இரண்டாவது முறையாக தமிழகத்தின் முதல்வராவார் தளபதி மு க ஸ்டாலின். அந்த எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளில் ஏழாவது முறையாக திமுகவின் ஆட்சியை, இரண்டாவது முறையாக தளபதி மு க ஸ்டாலினின் ஆட்சியை உருவாக்குவோம். அதற்கு தேர்தல் பிரச்சாரத்தின் முதல் கூட்டமாக வெற்றி கனியை பகுத்து பறித்து தரக்கூடிய ராசியுள்ள இந்த அயப்பாக்கத்தில் தேர்தல் பிரச்சாரத்தை இன்று தொடங்குகிறோம்.